போலாமா?
அண்ணன் எதுவும் பண்ணிருக்காது. நான் தான் தப்பா வரைஞ்சிட்டேன்னு சொல்றேன்ல.
என்னம்மா நடக்குது சார்? என்ன சார் இது? சார் சார் எங்களை விட்டுருங்க சார், போயிடுறோம் சார்.
அண்ணனை விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்.
கெஞ்சி கேட்டுக்கிறோம் சார், விட்டுருங்க சார். சார் எங்களை விட்டுருங்க சார், நாங்கள் போயிடுறோம். எங்களை விட்டுருங்க சார், போயிடுறோம்.
சார் பார்க்க பாவமா இருக்காங்க சார். அவங்க அப்பாவிங்க சார். அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இருக்காது சார். ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார். அவங்கள விட்டுருங்க சார். நீங்க போங்க தம்பி, போங்க.
ரொம்ப thanks sir. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் சார். உங்கள் பையன் நல்லா இருப்பான் சார். நீங்கள் நல்லா இருப்பீங்க சார். வாமா போகலாம், வாமா.
என்ன மன்னிச்சிருங்க சார்.
ஃபேமிலியை தூக்கிட்டானா?
ஆமா.
பயந்துட்டியா?
இந்தோ பிரெஞ்சு கார்டல் லீடர் உங்களே கொல்கத்தாவுக்கு தெரிச்சு ஓடி வர வச்சிருக்கான். உங்க ரெண்டு தம்பிகளை கொண்டு இருக்கான். என் பையனை கொல்ல மாட்டானா? பயப்பட வேண்டியவங்களுக்கு பயப்படணும் சார். வேர்வை தொடச்சுக்கங்க சார்.
என்னாலதான் தப்பு நடந்துருச்சுன்னு.
பதறாத தமிழ், இது வேற பிரச்சனைம்மா.
உனக்கு ஒன்றும் ஆகாதுல்லன்னு.
இதுக்கும் நமக்கு என்னம்மா சம்மந்தம்? ஆ, நீ எக்ஸாமை நல்லா எழுதுனல்ல, அது போதும். ஹலோ ஸ்வேதா, எங்கே இருக்கீங்க?
ஹாய்.
எப்படி இருக்கீங்கம்மா? நான் பக்கத்தில் போயிட்டு வரேன். தமிழை கொஞ்சம் பார்த்துக்குங்க.
கணேஷ், கணேஷ், என்னாச்சு கணேஷ்?
ராகுல் கல்கட்டா வந்துட்டான். எந்த நேரத்தில் எந்த ரூபத்தில் அட்டாக் பண்ணோன்னு தெரியாது. தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்க. ஹலோ,
நான் பார்த்துட்டு இருக்கும்போதே என் கண் முன்னாடியே உன் தங்கச்சியை காப்பாத்தினல, இப்போ உன் கண் முன்னாடியே உன் தங்கச்சியை தூக்குறேன் பார்.
தமிழ், தமிழுங்க.
நீங்க தான் கூப்பிட்டீங்கன்னு வந்து கூட்டிட்டு போனாங்க. இப்போ தமிழ் எங்கன்னு கேக்குறீங்க?
யார் கூப்பிட்டாலும் அனுப்பிச்சிருவீங்களா நீங்க?
என்னாச்சு?
ஆமாம்மா, நான் தான் வர சொன்னேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏதோ வாங்கணும்னு சொன்னான். நான் கூட்டிகிட்டு வரேன்.
வா வா, நான் சொல்ற இடத்துக்கு வா.
தமிழுக்கு என்னாச்சு கணேஷ்?
தமிழுக்கு ஒன்றும் ஆகாது, ஆக விட மாட்டேன். நான் திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ் வருவா. தமிழுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கிறேன். என் தங்கச்சிங்கடா, தமிழ் எங்கடா? என் தங்கச்சி எங்கடா? என் தங்கச்சி தமிழ் எங்க?
கொன்னுட்டேன். சொன்ன பொய்க்கே உனக்கு இப்படி இருக்கே. தம்பிகளை கொன்னு குப்பையில போட்டியே, எனக்கு எப்படி இருக்கும்? என் ஆளை எனக்கு எதிராக திருப்பின டெட்லி மூவ். உன் தங்கச்சியை என்கிட்ட கூட்டிட்டு வந்தது யார் தெரியுமா? யார காப்பாத்த தவிச்சியோ, யாருக்காக கதறி துடிச்சியோ, அவளை என்கிட்ட கூட்டிட்டு வந்தது நீ. நீ உன் தங்கச்சி போற கார் ஏரியாவை தாண்டிடுச்சுன்னா அவ எந்த நாட்டுக்கு போறான்னு அனுப்பிச்ச என்னாலேயே ட்ரேஸ் பண்ண முடியாது. இன்டர்நேஷனல் ஸ்கின் ட்ரே. பெண்ணாசை இருக்கிறவன், கையில காசு இருக்கிறவன் ஒவ்வொருத்தனும் உன் தங்கச்சிய சீரழிப்பான். யாரால? உன்னால. இந்த உண்மை உறுத்த உறுத்த நீயே கழுத்தறுத்துக்கிட்டு சாவ. அது வரைக்கும் வாழ.
ஹலோ
அண்ணா,
தமிழ்,
எனக்கு பயமா இருக்குண்ணா.
இப்ப எங்கம்மா இருக்க?
வண்டி வேகமா போகுதுண்ணா, எங்க போகுதுன்னு தெரியலண்ணா.
அழாத அழாத. வெளியே பார்த்து சொல்லு. வெளியே என்ன தெரியுதுன்னு பார்த்து சொல்லு.
ரிவர் சைட் மால் கிராஸ் பண்ணியாச்சுன்னா வண்டி.
இப்ப என்ன தெரியுது பார்த்து சொல்லு.
ஹூப்ளி பிரிட்ஜ் தெரியுதுண்ணா. சீக்கிரமா சீக்கிரமா.
ஹூப்ளி பிரிட்ஜ் வந்துட்டமா.
பயமா இருக்குண்ணா.
பயப்படாத.
நீ எங்கண்ணா இருக்க?
அழாத தமிழ்.
ஈடன் கார்டன் தெரியுதுண்ணா.
நானும் ஈடன் கார்டன் வந்துட்டேம்மா. அண்ணன் வந்துகிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் வாண்ணா. அண்ணா, நிறைய நிறைய பஸ்னா.
தமிழ்,
பாபு காட் பஸ் எஸ்பிளானட் மசூதியை தாண்டிடுச்சுண்ணா வண்டி.
இப்ப என்ன தெரியுது?
ஷாம் கார்டன் பக்கத்துல வந்துட்டு இருக்குண்ணா. சீக்கிரம் வாண்ணா.
தமிழ், பின்னாடி எதனா பாக்ஸ் இருக்கா பாரு. நிறைய வயர் தெரியுதா?
ஆமாண்ணா.
கட் பண்ணு தமிழ். பிரேக்ல பாரு, கட் பண்ணு சீக்கிரம்.
வரலண்ணா.
பிரேக்ல பாரு, கட் பண்ணு. சிக்னல் மாறிட போகுது தமிழ், சீக்கிரம். சிக்னல் மாற போகுது தமிழ்,
முடியல
சீக்கிரம் தமிழ். வயரை கட் பண்ணு தமிழ். தமிழ், நீ இருக்கிற வண்டியை பார்த்துட்டமா? அண்ணன் பார்த்துட்டமா? அண்ணன் வந்துட்டேன், அண்ணன் வந்துட்டமா?
அண்ணா.
உன் தங்கச்சி போற கார் அந்த ரோட்டை தாண்டிடுச்சுன்னா உசுரா போறவ உடம்பா போவா. கதறா போயிட்டாப்பா.
சார் வேணாம் சார், அடிக்காதீங்க சார். சார் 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 அடிக்காதீங்க சார், வலிக்குது சார். சார் விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார். சார் வேணாம் சார், வலிக்குது சார். சார் விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
அண்ணன் அடிக்காதீங்க.
விட்டுருங்க சார், அடிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார்.
டேய் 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 டேய், நீ அடிச்சது கூட எனக்கு வலிக்கலடா.
வேணாம் சார், போயிடுறோம் சார், விட்டுருங்க சார்.
ஆனா இப்ப நடிக்கிற பார், அதான்டா வலிக்குது.
அண்ணா அடிக்காதீங்க. அண்ணா ஐயோ. அண்ணா சுடுடா, சுட்டுடா. ஐயோ சுடுடா, நம்மள கொன்னுட போறோம். சுட்டுடா, சுடுடா, சுட்டுடா.
தெரியலையம்மா.
ஏண்டா இவ்வளவு வெறி? எதுக்காகடா?
காசுக்காகவே கழுத்தறுப்ப, பாசத்துக்கு பண்ண மாட்டேனாடா என் வென்று.